ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வயநாட்டு டூரிஸ்ட் ஹோமில் இது ஒரு பார்ட்ஸு காராப்புழா டேமு. நாங்கள் சுற்றி பார்க்க வந்திருக்கோம். உங்களுக்கும் காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். கேமரா வாங்க திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். நாங்கள் வந்து பதினாறு வருஷம் ஆச்சு. இன்றைக்கி தான் வயநாட்டுக்கு, அதாவது இந்த டேமுக்கே வர, இந்த டேமை சுற்றி பார்க்க வர்றதுக்கே ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. வெளியில் சொன்னால் சிரிப்பீங்க, வெயிட் பண்ணுங்கள், காமிக்கிறேன். அழகான வியூ பார்த்த உடனே எங்களுக்குள்ள ரொமான்ஸு வந்துச்சு. அந்த ரொமான்ஸோடய நாங்கள் இன்ஸ்டாவில் ஒரு பாட்டு போட்டோம். ஃபோனை பிடிச்சி பிடிச்சி போதுன்னு ஆன என் மகன் வாங்க சுற்றி பார்க்கன்னு கடுப்பாகி காண்டாகி கூப்பிட்டான். வாங்க போகலாம் அப்படின்னு வந்தாச்சு. இந்த பாருங்கள், இதுதான் காராப்புழோட டேமோட சைடு பொசிஷன். ரொம்ப நீளமாக தான் இருக்குது. நான் மொபைல் எடுத்தனால கொஞ்சம் தூரத்தில் காமிக்கிற மாதிரி இருக்குது. என்கிட்ட கேமரா இல்லை உங்களுக்கு சூம் பண்ணி காமிக்க. மேக்ஸிமம் மொபைலில் சூம் பண்ணியே இவ்வளோ தான் எனக்கு தெரியுது. பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. வயநாடு வந்து சுற்றி பார்க்க முடியாத நிறையா பேர் இருப்பீங்க. ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் சுற்றி பார்த்த இடத்த உங்களுக்கும் காமிக்கிறேன். பாருங்கள், பார்த்துக்கிட்டே அப்படி லைக் பட்டன் ஒரு தட்டு தட்டிடுங்க. ஓகே, பார்த்துட்டே இருங்க, பார்த்துட்டே இருங்க. சின்ன சின்னதாக அழகாக தூரத்தில் இருந்து பார்க்கும்போது, கொஞ்சம் ஹைட்டான இடத்துல இருந்து பார்க்கும்போது மரங்கள்லாம் குட்டி குட்டி எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா? நல்ல இடம் என்ன. எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் மறந்துடும் என்ன, நம்ம ஃபேமிலியோடு போய் பார்க்கணுன்னா. இந்த மாதிரி இடத்தெல்லாம் சுற்றி பார்க்கணுங்க. என்னடா காட்டின இடத்தையே காட்டிக்கிட்டு இருக்கீங்களேக்கா, வேறு இடத்த காமிங்கன்னு சொல்கிறீங்களா? இந்த காட்டுறேன் பாருங்கள், பார்த்துக்கங்க. எல்லாருக்கும் ஒரு ஹை சொல்லிட்டார் முத்து. அப்படியே பார்த்துட்டே வந்தோம். வந்ததுக்கப்புறம் சின்ன பையனுக்கு கொஞ்சம் கால் வலிச்சிருச்சு. அப்பா வேறு இடத்துக்கு போகலாமான்னு கேட்டான். போகலாம் போகலாம் வாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் போய்கிட்டே இருக்கையில் தான் இது என்னது இப்போ ஒன்று வருது பாருங்கள், சப் கலெக்டரா அந்த இது வந்துச்சு. கொஞ்சம் தூரத்தில் இருந்து ஒரு கம்பியில் வந்துக்கிட்டு இருப்பாங்க ஒரு ஆள். டிக்கெட் போகலாமே நம்மளும் போகலாமேன்னு பசங்க கேட்டப்போ டிக்கெட் கேட்டால் ஐநூற்றம்பது ரூபான்னு சொல்லிட்டாங்க. போதுண்டா சாமி தம்பி பார்த்துக்க, கயர்லாம் அந்து விழுந்துரும், கம்பி போயிடும் அப்படின்லாம் பயமுறுத்தி அவங்கள மைண்டு மாற்றி கொண்டுக்கிட்டு அப்படியே கூட்டிக்கிட்டே வந்துட்டாங்க. கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு நீங்களும் பாருங்கள் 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 பாருங்கள். பார்த்தாச்சு. கண்ணுக்கு குளிர்ச்சியாக செவந்த பூக்களோட காட்சி அளித்த இடத்த பார்த்தோன்னே உட்காந்து பேசலான்னு தோணுச்சுங்க. ஆனால் டைம் கிடைக்காதேன்ட்டு அடுத்த இடம் பார்க்க போனோம். பிள்ளைகள்லாம் குட்டீஸ் எல்லாம் ஏறி விளையாடுற இடம் வந்துச்சு. இந்த இதுக்கு மேலே என்னதாங்க நாங்கள் ரொமான்ஸாக பாட்டு போட்டதே. அப்படியே பாட்டெல்லாம் முடிச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருந்தோம். பார்த்ததே ஒரு ரவுண்டும் கூடி பார்த்தோம். வேறு எக்ஸ்ட்ரா இருக்கான்னு பார்த்தா ஒன்றும் கிடையல. இந்த அழகான பூக்கள், நான் சின்ன குட்டீஸ் கழிக்கிற இடம், இப்படிலாம் பார்த்து டயர்ட் ஆகிட்டான். என் பசங்க ரெண்டு பேரும் டயர்ட் ஆகிட்டான். அதில் மெயினாக என் மூத்த சன் டயர்டாகி உக்காந்துட்டான். கூப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். கோமா கூப்பிட்டோன்னே ஒரு பார்வை பார்த்தான், முடிஞ்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவனும் சைலண்ட் ஆகிட்டான். திருப்பி நாங்கள் ஒன்ஸ் மோர் மறுபடியும் ஒரு ரவுண்டு வரலான்னு சொல்லி வந்தோம். அந்த சப்ஸ்கலெக்டரை ஒன்றும் கூடி அங்கிட்டு போகிறதையும் பார்த்தோம், இங்கிட்டு வர்றதையும் பார்த்தோம். பார்த்து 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 திங்ஸ் வாங்கிட்டும் போகல, அதாவது பேக்கரி வாங்கிட்டு போகல. வாய் வேறு மன மனன்னு இருக்க, வயிறு வேறு குவா குவான்னு கத்த. அப்படியே வரும்போது ஒரு அழகான ரோஸ் செடியை பார்த்தோங்க. பார்த்துக்கிட்டே இருக்கையில் சட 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 சடன்னு மழைச்சாரல் வந்துருச்சு. மழை வருதுன்னே தப்ப தப்பா தப்பான்னு ஓடி வந்து ஒரு ரூமுக்கு எடுத்து நின்னா என் தங்கம் என்னை அழகாக ரசித்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த வீடியோவை நான் இன்ஸ்டாவுக்கு யூஸ் பண்ணிட்டேன். அவர் இன்ஸ்டாவில் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் அவர் மேலே எனக்கு ரொமான்ஸ் வர, எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொமான்ஸ்லேயே மறுபடியும் ஒரு ரீல்ஸுக்கு பாட்டு போட, அந்த பாட்டை நீங்கள் ரொமான்ஸாக கேட்டுக்கிட்டே எங்கள் லைக் பட்டனை தட்டுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அக்காவுக்கு ஆதரவு கொடுங்க. பாய்.